ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்னோடய cookware collections தான் பார்த்துட்ருக்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே டைம் வாங்கினதில்லை, கடந்த ரெண்டு வருஷமாக பார்த்து பார்த்து வாங்கினது தான். எப்போவாவது கடைக்கு போக சந்தர்ப்பம் கிடச்சிது அப்படின்னா அந்த டைமில் எனக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒன்று ரெண்டாக சேர்த்து வாங்கினது தான். இதுக்கு முன்னாடிலாம் இத்தனை பாத்திரங்கள் நான் வச்சுருந்ததும் இல்லை, நான் யூஸ் பண்ணினதும் இல்லை. இப்போ அதுக்கான தேவைகள் இருக்கிறதுனால தான் வாங்கினேன். வாங்கிட்டு பாதி பாத்திரங்கள் யூஸ் பண்ணியும் பார்த்துட்டேன். நான் யூஸ் பண்ண வரைக்கும் எது எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட ஆனஸ்டான ரிவ்யூவும் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். கூடவே இதோட ப்ரைஸும் வந்து ஒரு சிலதில் ஞாபகம் இருக்குது, அதோட ப்ரைஸும் சொல்கிறேன். அப்புறம் இது எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கா யூஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். மொதல் வந்து காஸ்ட் அயர்ன் பாத்திரங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் கடையில் வாங்கினது தான். ஹோல்சேல் கடை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நிறையா வச்சுருப்பாங்க. நமக்கு பிடிச்சதை பார்த்து எடுக்கலாம். அதே சமயம் நம்ம நினைக்கிற சைஸ்லேயும் இருக்கும். அதனால் அங்கே பார்த்து வாங்கினது தான். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் இருந்துச்சு. மொதல் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பணியாரக்கல். இது வந்து ஒரு பன்னெண்டு குழி இருக்கிற மாதிரியான ஒரு கல். இதோட பாட்டம்லாம் பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் பேஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறனால இண்டக்ஷன் ஸ்டவ்வில் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை பழக்கிறதுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அப்புறம் எண்ணெயில் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுலேயே வந்து மாவையும் ஊற்றி சுட்டு எடுத்துடலாம். இந்த ஃபஸ்ட் டைம் சுடுறதை வந்து தூக்கி போட்டு நெக்ஸ்ட் டைம் சுடுறதுலேருந்து வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். தோசை தவா ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து தோசை சுடுறதுக்கு கூட ஒரு கல் இருக்குது. ஆனால் சப்பாத்தி ஓடுறதுக்கு என்கிட்ட கல் இல்லாமல் இருந்துச்சு. சரி அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சைஸாக பார்த்து வாங்கியிருந்தேன். இதோட வெயிட்டும் பார்த்திங்கன்னா அளவாக தான் இருக்கும். நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா தோசை சுடுறதுக்கு வந்து நம்ம அடிகனமான தோசைக்கல்லாக வாங்கிக்கணும். அதே சமயம் சப்பாத்தி ஓடுறதுக்கு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா வெயிட்டு கம்மியாக இருக்கிறத பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ஆப்பச்சட்டி தான் பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற காஸ்ட் அயர்ன் பாத்திரங்களோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட இடையில நான் அட்டாச் பண்ண பார்க்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்கில்லெட் தான் பார்த்துட்ருக்குறோம். இதோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா டென் இன்ச்சு. இதோட எட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபினிஷிங்காக சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா சிலிக்கான் ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கிறனால நம்ம குக் பண்ணும்போது கூட அந்தளவுக்கு ஹீட்டு தெரியறதில்ல. பின்னாடி பக்கம் லேசாக ரஃப்பாக இருக்குது, உள்ளே வந்து நல்லா சைனிங்காக கொடுத்துருக்குறாங்க. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூன்றரை கிலோ கிட்டே இருக்கும். ஆனால் குக் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம ஃப்ரை பண்ணுற ஐட்டங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் பண்ணலாம். இது வாங்கினதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய டைம் குக் பண்ணி பார்த்துட்டேன். இது மீன் பொரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கோவக்காய், அப்புறம் வெண்டைக்காய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா வேறு கடையில் வாங்கினது, கோயம்புத்தூர் ஸ்டீல் ஹவுஸ்ன்னு நினைக்கிறேன், அங்கே தான் வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது. இதுவும் நான் குக் பண்ணி பார்த்துட்டேன், இதுவும் நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா உட்டன் ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. அதே சமயம் ஹேங் பண்ணிக்கிற மாதிரி ஒரு வளைய மாட்டமும் கொடுத்துருக்குறாங்க. இதோட வெயிட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. இது இரும்பு பாத்திரம் அப்படிங்கிறனால வெயிட்டு கம்மியாக தான் இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா தான் இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா சீசனிங் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஒரு நாள் ஃபுல்லும் வந்து வடித்த கஞ்சியில் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு எடுத்து நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அப்புறம் வந்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம குக் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிரும். இது வந்து தாளிப்பு கரண்டி தான். எல்லாமே டைம் இருக்கும்போது நம்ம இதெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சமைக்கிறதுக்கு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து நான் எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டங்கள்லாம் இது கொஞ்சம் இதில் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். பூரியாக இருக்கட்டும், அப்பளமாக இருக்கட்டும், வடகமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சிலது பண்ணுறதுக்கும் எடுத்துக்கிறேன். அதே சமயம் பொரியல், தொக்கு இது மாதிரி வைக்கிறதுக்கும் எடுத்துக்கிறேன். ஹேண்டில் இருக்குது அப்படிங்கிறனால நம்ம சூடாக கூட வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா தாளிப்பு கரண்டி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, வெங்காயம் வதக்கிட்டு இருந்தேன். இது வந்து தாளிக்கிறக்கா இருக்கட்டும், முட்டை ரெண்டு போட்டு வதக்கி சாப்பிட்றக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி எதுக்காக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு. அடுத்து வந்து நம்ம ஒரு கடாய் தான் பார்த்துட்ருக்குறோம். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா டென் இன்ச்சு. ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு தாராளமாக போதும்னு நினைக்கிறேன். ஆனால் டெய்லி நம்ம யூஸ் பண்ணுவோமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா வெயிட்டும் நல்ல வெயிட்டாக இருக்குது. அதே சமயம் நம்ம நம்ம குக் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா குக் பண்ணி முடித்தோடனே நம்ம அடுத்த பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வைக்கிறதாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம குக் பண்ணிவிட்டு அப்படியே சாதாரண பாத்திரத்தில் விடுற மாதிரி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த இரும்போட ஸ்மெல்லாக இருக்கட்டும், அதோட டேஸ்ட்டாக இருக்கட்டும், நம்ம செய்கிற சமையலில் வந்து அது கலந்துருது. நம்ம சாப்பிடும்போது அது ஃபீல் ஆகும். அந்த இரும்பில் செஞ்சோம் அப்படிங்கிறது நமக்கு ஃபீல் ஆகும். நம்ம செஞ்சு முடிச்சுட்டு மாற்றி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அதில் எந்த ஸ்மெல்லோ டேஸ்ட்டோ வர்றதில்லை. அதனால் நம்ம கரெக்டாக குக் பண்ணுறோம் அப்படின்னா அப்போவே எடுத்து மாற்றியும் வச்சிட்றதா இருக்குது. நான் இது வரல யூஸ் பண்ணதில் எனக்கு இதுதான் ஒரு ட்ராபேக்காக தெரிஞ்சது. அதே சமயம் உட்டன் ஹேண்டிலோ சிலிக்கான் ஹேண்டிலோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அப்போவே நம்ம குக் பண்ணி முடிச்சுட்டு மாற்றி வைக்கிறதுக்கு வசதியாகவும் இருக்குது. இந்த மாதிரி எந்த ஹேண்டிலும் இல்லாதனால பயங்கர ஹீட் ஹீட்டோடு நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம மாற்றி வைப்போமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆனால் அதை மாற்றி வச்சுக்கணும். இனி அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் வாங்கியிருந்தேன். அதான் நம்ம பார்க்க போகிறோம். இதோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் சென்டிமீட்டர். இது நல்ல பெரிய கடாய் தான். ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு தாராளமாக போதுன்னு நினைக்கிறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் கோட்டிங்கும் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு டைம் வாக்கில் நான் குக் பண்ணி பார்த்துட்டேன். ரொம்ப நல்லா தான் இருக்குது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம சமையல் பண்ணால் கூட அடி பிடிக்கிறதோ அந்த ஸ்மெல், அந்த கருகிற வாசமெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி வராமையோ ரொம்ப நல்லா இருக்குது.
அடுத்து வந்து ஒரு நான்ஸ்டிக் கடாய் தான் பார்க்க போகிறோம். இதோட கலர் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதோட இதோட சைஸ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர்னு நினைக்கிறேன். நம்ம க ஆள் கம்மியாக இருக்கிறோம் அப்படின்னா இதில் வச்சு நம்ம சமையல் பண்ணிக்கலாம். காலையில் ஸ்கூலுக்கெலாம் பாப்பாங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா இது டக்குன்னு எடுத்து செஞ்சு கொடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பீஜியன் பிராண்டோட ஒரு குக்கர் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இன் ஒன்ங்கிற மாதிரி ஒரு மூணு லிட்டு கொடுத்துருக்குறாங்க. மூணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நம்ம வந்து குக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே சமயம் லிட்டு நம்ம வந்து கடாயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் நம்ம சாப்பாடெலாம் வைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம வடிச்சுக்கலாம். கஞ்சி வடிக்கணும் அப்படின்னா சாதத்துலேருந்து கஞ்சி வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூணு விதமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குக்கர் பார்த்திங்கன்னா கனமாகவும் இருக்குது, அதே சமயம் நல்லா அகலமாகவும் இருக்குது. இப்போ ஏதாவது தாளித்து விட்டு ஒன் பார்ட் ரெசிபியை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடிகனமாக இருக்குது அப்படிங்கிறனால அடி பிடிக்கிறதும் இல்லை. இந்த லிட் பார்த்திங்கன்னா நம்ம கடாயாக யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். கிளாஸ் லிட்டு தான். இப்போ பொரியல் தாளித்து விட்றோம், கிரேவி ஆட்ட வைக்கிறோம், அதுக்கெல்லாம் வந்து அந்த லிட்டு வச்சு நம்ம மூடி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம சோறு வடிப்போம் பார்த்திங்களா, நம்ம வடித்து தான் சில பேர் நம்ம சோறு சாப்பிடுவோம். அப்போ வடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த லிட்டு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லாக் இருக்கும். நம்ம மூடி வச்சு அதை லாக் பண்ணிவிட்டு நம்ம வந்து கஞ்சி வடிக்கும்போது அந்த மூடி மட்டும் தனியாக வந்துடுறதில்ல, ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி பாட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ப்ரெஸ்டீஜோட பிராண்டு, ஒரு அஞ்சு லிட்ரு கெப்பாசிட்டி உள்ளது. இது பார்த்திங்கன்னா கிளாஸ் லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் நான் சமையல் பண்ணி பார்த்துட்டேன். பிரியாணி தான் வச்சுருந்தேன், நல்லா தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பாத்திரம் என்கிட்ட இல்லை அப்படிங்கிறனால ஃபஸ்ட் டைமாக வாங்கியிருந்தேன். இதோட இதோட பாட்டம் பார்த்திங்கன்னா சாண்ட்விச் பாட்டம் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறனால அடி பிடிக்கிறது இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ஒன்றரை கிலோ கிட்ட நம்ம பிரியாணியோ நெய்ச்சோரோ வச்சுக்கலாம். சமைக்கும்போது பெருசாக அடி பிடிக்கிறதில்ல. ஆனால் சமையல் பண்ணி முடிச்சுட்டு நம்ம பாத்திரம் கழுவும் பார்த்திங்களா, அந்த டைமில் இந்த மாதிரி கலர் உள்ளே படிகிற மாதிரி இருக்குது. இதை வந்து ஒரு ஒன்று ரெண்டு டைம் சமையல் பண்ண பின்னாடி நம்ம இந்த மாதிரி கலர் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த சோடா உப்பு லேசாக போட்டு நம்ம தேய்ச்சி கழுவுனோம் அப்படின்னா போயிடுது. நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக அந்த பாத்திரம் வாங்கலாம். அதே சமயம் இன்னும் கொஞ்சம் நல்லதாக பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ட்ரைப்ளையில் கூட நம்ம வாங்கலாம். ட்ரைப்ளைன்னு போயிட்டோம் அப்படின்னா நல்லா ரேட் இருக்கும். இதையும் அதையும் கம்பேர் பண்ணும்போது அது நல்லா ரேட் இருக்கும். ஆனால் இதுவும் நல்லா இருக்குது. இது ரெண்டு மூணு டைம் குக் பண்ணி பார்த்துட்டேன், இதுவுமே ரொம்ப நல்லா தான் இருக்குது.
இனி வந்து பார்த்திங்கன்னா நீ டெய்லி யூஸுக்கு தேவைப்படுற மாதிரியான கொஞ்சம் பொடி பாத்திரங்கள்லாம் வாங்கியிருக்கிறேன். குட்டீஸ்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மினி இட்லி தட்டு வேணும். எங்கள் வீட்லேயும் அப்படி தான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, இப்போ தான் வாங்க முடிஞ்சுது. இது வந்து பார்த்திங்கன்னா பால் காய வைக்கிற மாதிரியான ஒரு பாத்திரம். ஒரு ரெண்டு லிட்ரு ஊற்றி நம்ம காய வச்சுக்கலாம். காப்பர் பாட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க அப்படின்னா டீயும் போட்டுக்கலாம். இது வந்து சப்பாத்தி பிசைஞ்சிக்கலாம், எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பாத்திரம் வாங்கினேன். என்கிட்ட எந்த மாதிரிலாம் பாத்திரம் இல்லையோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து வாங்கியிருந்தேன். அப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுத்து வர மாதிரி டிஃபன் பாக்ஸு தான். டிஃபன் பாக்ஸு நம்ம எத்தனை வாங்கினாலுமே பார்த்திங்கன்னா இல்லாத மாதிரி தான் இருக்கும். எப்போ நம்ம கடைக்கு பாத்திரம் வாங்க போகிறோம் அப்படின்னாலும் டிஃபன் பாக்ஸ் ஒரு ரெண்டு மூணு வாங்கிட்டு தான் வர வேண்டியதாக இருக்குது. அதே சமயம் ஸ்பூனாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அடிக்கடி நம்ம வாங்குகிற பொருள் தான். இந்த லிட்டு பார்த்திங்கன்னா நிறைய சைஸில் கிடைக்கிது, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். நமக்கு என்ன சைஸ் தேவையோ அது வாங்கிக்கலாம். அது மாதிரி தான் நான் ஒரு ரெண்டு வாங்கியிருந்தேன். அடியில் ஒரு தட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து டயட் இருந்தோம் அப்படின்னா, டயட் இருக்கிற பிளான் இருக்குது இருந்தோம் அப்படின்னா நிறைய பொரியல்லாம் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வாங்கிக்கிறேன். பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இப்போ சின்ன சின்ன பிளேட்லாம் பார்த்துட்ருக்குறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து வீடியோ பர்பஸ்க்காக வாங்கினது. பிளாக் கலராக இருந்துச்சு அப்படின்னா வீடியோ பிளேட்டிங் பண்ணும்போது, வீடியோ எடுத்துகிட்டு பிளேட்டிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கணும், அதுக்காக வாங்கியிருந்தேன். அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லா பாத்திரத்தையுமே எடுத்த கையோடு நம்ம கழுவியும் வச்சிடலாம். அப்போ யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நீ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பை சொல்லிக்கிறேன். Bye friends.